Mahanadhi சீரியல்ல கங்கா கேட்டல் நடிச்சிட்டு வந்த நடிகை திவ்யா கணேஷ் இப்ப அந்த சீரியல்ல இருந்து விலகுவதா அறிவிச்சிருக்காருங்க. அவருடைய இந்த முடிவுக்கு அவர் dengue காய்ச்சலால் கடுமையா பாதிக்கப்பட்டிருப்பதுதான் காரணம். அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, டெங்குவால் பாதிக்கப்பட்டு கடந்த சில நாட்களாக மருத்துவமனையில் இருப்பதால் மகாநதி படப்பிடிப்புக்கு செல்ல முடியவில்லை என்பதற்காக வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய இந்த நிலை அப்பாத்திரத்தில் நடிக்க வேறு நபரை தேட வேண்டிய நிலையை என் குழுவுக்கு ஏற்படுத்தும். மகாநதியில் கங்கா பாத்திரத்தில் தொடர்ந்து நடிக்க முடியாததற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். கங்காவுக்கு அளித்த ஆதரவுக்கு நன்றிகள். உங்களை மீண்டும் சந்திப்பேன் என நம்புகிறேன் அந்த பதிவுல போட்டிருக்காரு. நடிகை திவ்யா குணமடைய ரசிகர்களும் சின்னத்திரை பிரபலங்களும் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வராங்க. திவ்யா கணேஷ் மகாநதி மட்டும் இல்லாம பாக்கியலட்சுமி சீரியல்லையும் ஒரு முக்கியமான ரோலை தான் நடிச்சிட்டு வராங்க. ஆனா அந்த சீரியல்ல அவங்க சீன் ரொம்பவே கம்மி தான். ஸோ அதனால அவங்க ஷூட்டிங் போலனாலும் அந்த பிரச்சனை அந்த சீரியல்ல வராது. அதனால நம்ம திவ்யா கணேஷா மகாநதி சீரியல்ல பார்க்க முடியலன்னாலும் பாக்கியலட்சுமி சீரியல்ல கண்டிப்பா பார்க்கலாம்.